தேவன் உங்கள் சூழ்நிலையை மாற்றுவதை விட உங்களை மாற்றுவதிலேயே அதிக ஆர்வம் காட்டுகிறார். என் அருமை சகோதரனே, சகோதரியே, இன்று நீங்கள் போய்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தேவனே, நான் செல்லும் இந்த வழியை செவ்வைப்படுத்தும், நான் கடந்து போகும் இந்த பாடுகள் என்னை விட்டு அகலட்டும், நான் நேசிக்கின்ற என் உறவு இவ்வண்ணமாய் மனமாறட்டும் என்று சொல்லி நீங்கள் தேவனிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் தேவன் இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கேட்கும் அந்த பதில், அதாவது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சில செயல்கள் தவறாக காணப்படுகிறது. அதனால் தேவன் உங்கள் சூழ்நிலையை மாற்றுவதை விட உங்களை மாற்றுவதிலேயே அதிக ஆர்வம் காட்டுகிறார். அவரிடம் வல்லமைக்கு குறைவே இல்லை. ஆனால் நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருக்கிறோமா என்பதுதான் என்று தேவன் கேட்கும் கேள்வி. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை நாங்கள் கேட்கும் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளாதபடிக்கு, அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க முடியாதபடிக்கு தடுக்கும் ஐந்து பழக்க வழக்கங்களை குறித்து என்று தேவன் எம்மோடு பேச விரும்புகிறார். முதலாவது, மன்னிக்காத குணம். இது இதயத்தை கடினமாக்கி சந்தோஷத்தை கெடுக்கிறது. மன்னிப்பு என்பது தவறை ஏற்றுக்கொள்வது அல்ல, மாறாக உங்கள் இருதயத்தை சுதந்திரமாக்குவது. நீங்கள் மன்னிக்கும் போதுதான் தேவன் உங்கள் காயங்களை குணப்படுத்த முடியும். அதாவது இது உங்களுடைய இதயத்தை கடினமாக்குறது, உங்கள் சந்தோஷத்தை கெடுக்கிறது என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்தில் பதினைந்திலிருந்து இருபத்தொரு வரை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். தந்தையின் மரணத்துக்கு பிறகு யோசேப்பு பழிவாங்குவார் என்று சகோதரர்கள் பயந்தனர். ஆனால் யோசேப்பு, நான் தேவனோ, பயப்படாதிருங்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவன் அதை நன்மையாக முடித்தார் என்று கூறி அவர்களை மன்னித்ததுடன் அவர்களுக்கு உணவளித்து அன்பாக பார்த்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இஸ்ரவேல் ஜனங்களை நாங்கள் வேதத்தில் பார்க்கும்போது எகிப்திலிருந்து விடுதலையாக்கி அவர்கள் வனாந்தர வழியாக நடத்தி செல்கையில் தேவன் கொடுத்த, தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை திரும்பி பார்த்து நன்றி சொல்லி எங்களுக்கு முன்பாக இருக்கும் காரியத்திலும் தேவன் நிச்சயமாய் வழி உண்டு பண்ணுவார், காரியத்தை வாய்க்க பண்ணி தருவார் என்று விசுவசிக்காது, தேவனுக்கு நன்றியுள்ள உணர்வோடு வாழாது அவர்கள் தங்கள் இருதயத்தை கடினமாக்கினார்கள். அதனால் அவர்கள் தங்கள் சந்தோஷத்தை இழந்து நின்றார்கள். எனவே எங்களுடைய இருதயம் கடினப்பட்டு போகாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம், உங்களுடைய நற்குணத்துக்கு பதிலாக தீமையாக உங்களை குறித்து குறை சொல்லி பரப்பி இருக்கலாம். எது செய்திருந்தாலும் நம்மை தேவன் மன்னிக்கும்படி அழைக்கிறார். கல்வாரி சிலுவையில் இயேசு கூறிய வார்த்தை, பிதாவே, இவர்கள் செய்வதை மன்னியும், இவர்கள் அறியாது செய்கிறார்கள் என்று தான் மன்னித்தது மாத்திரமல்ல, பிதாவுடைய மன்னிப்புக்காக பரிந்து பேசினார். அது அவர் மகிமையில் எழுந்திருக்கிறதற்கு அந்த உன்னதமான அனுபவத்துக்கு வழிவகுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாமும் மற்றவர்களை மன்னிப்போம். வேதத்தில் யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றில் பார்க்கிலும் இரட்டந்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு தனக்கு விரோதமாய் பேசிய நண்பர்களுக்காக தேவனிடம் விண்ணப்பம் செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அவனுடைய மன்னிக்கும் குணத்தை அது பிரதிபலிக்கிறது. அது அவனுடைய வாழ்க்கையில் இருந்த வியாதிகள் நீங்கிறது மாத்திரமல்ல, அவன் இழந்த யாவற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கக்கூடிய வழியாக மாறியிருந்தது. எனவே நாம் யாரை மன்னிக்க முடியவில்லை, எவர்களை மன்னிக்க முடியவில்லையோ என்று அவர்களை மன்னிக்கும் அந்த நற்குணத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி தேவனிடம் கேட்டுக்கொள்ளுவோம். மன்னிப்பின் விளைவு வேதத்தில் இவ்வண்ணமாய் கூறப்படுகிறது. ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்தாவது வசனத்தில், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். மன்னிக்கும் போது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
துக்கமும் வருத்தமும் நீங்கி போகும். இரண்டாவது, புலம்புதல் அல்லது குறை கூறுதல். நமக்கு இல்லாத ஒன்றை பற்றி நாம் புலம்பும் போது, குறை கூறும் போது தேவன் நமக்கு ஏற்கனவே கொடுத்த அதிசயங்களை மறந்து விடுகிறோம். நன்றியுள்ள இருதயம் தேவனுடைய செயல்களை காண உதவும். ஆனால் புலம்புதல், குறை கூறுதல் நம் பார்வையை சுருக்கிவிடும். யாத்திரையாகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், பின்னும் மோசே, சாயங்காலத்தில் நீங்கள் புசிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியையும் விடியற்காலத்தில் நீங்கள் திருப்தி அடைகிறதற்கு அப்பத்தையும் கொடுக்கையில் இது விளங்கும். கர்த்தருக்கு விரோதமாக நீங்கள் முறுமுறுத்த உங்கள் முறுமுறுப்புகளை அவர் கேட்டார். நாங்கள் எம்மாத்திரம்? உங்கள் முறுமுறுப்புகள் எங்களுக்கு அல்ல, கர்த்தருக்கே விரோதமாய் இருக்கிறது என்றான். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒன்று கொரிந்தியர் பத்து பத்தில் அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள், அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள் என்று வேதம் கூறுகிறது. இஸ்ரவேல் மக்கள் உணவு, தண்ணீர், தலைவர்கள் குறித்து முறுமுறுத்தது கானான் தேசத்துக்குள் நுழைய தடையாக இருந்தது. இந்த முறுமுறுப்பு, இந்த புலம்புதல், இது தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமான மனநிலையை குறிக்கும் ஒரு பாவமாக கருதப்படுகிறது. மூன்றாவது, ஒப்பிட்டு பார்த்தல். மற்றவர்களின் வெற்றி அல்லது ஆசீர்வாதத்தோடு நம் வாழ்வை ஒப்பிடும் போது தேவன் நமக்காக வைத்துள்ள தனித்துவமான திட்டத்தை நாம் இழந்து விடுகிறோம். மற்றவர்களை பார்ப்பதை நிறுத்திவிட்டு தேவனை நோக்கி பார்க்கும்போதுதான் அவர் நமக்காக செய்யும் காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஐந்து வரை, ஒவ்வொருவரும் தம்முடைய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவர், அப்பொழுது மற்றவனோடு ஒப்பிடாமல் தன்னிலே அவன் மேன்மை பாராட்டலாமே. அவனவன் தன் தன் சுமையை தானே சுமப்பான் என்று காண்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பத்து பன்னிரண்டு வசனத்தில், எங்களையே எங்களுக்கு ஒப்பிட்டு எங்களையே எங்களோடு ஒப்பிட்டு தங்களை தாமே அளந்து கொள்ளுகிறவர்கள் புத்தியில்லாதவர்கள் என்று வேதம் கூறுகிறது. ஏன் நாம் ஒப்பிடக்கூடாது?
காரணம் உண்டு. இன்றைய உலகில் வாலிபர்கள், சிறுவர்கள், நான் இவர்களைப் போல் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பிரபல்யமானவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தவறல்ல. அவர்களுடைய பாதை வேறு, உங்களுடைய பாதை வேறு. தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற தனிப்பட்ட திட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள். அந்த தனிப்பட்ட திட்டங்களில் நீங்கள் மற்றவர்களைப் போல் நானும் என்னுடைய திட்டங்களில் சிறந்திருக்க வேண்டும் என்று நீங்க நினைப்பது தவறல்ல. ஒவ்வொருவருக்கும் தேவன் தனித்தனி திட்டங்களை வைத்துள்ளார். மற்றவர்களுடன் ஒப்பிடுவது தேவனுடைய நோக்கத்தையே நிறைவேற்றுவதை தடுக்கும். ஒப்பிடுவது பொறாமையையும் சுயநலத்தையும் பெருமையையும் உண்டாக்கி அன்பை அழிக்கும். இன்றைய திருச்சபைகளில் நாம் காணக்கூடியதாக இருப்பது, ஒருவர் பாடினால் மற்றவர் பாடும்போது ஒப்பிடுவது, பொறாமை கொள்வது, சுயநலத்தை பயன்படுத்துவது, பெருமையாக பேசுவது, பெருமையாக நினைப்பது. இது தேவ சபையினுடைய திருச்சபையினுடைய வளர்ச்சியை தடுத்துவிடும். சபையின் ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். நம்முடைய பயணத்தில் கவனம் செலுத்தி தேவனுடன் அமைதியை கண்டால் தேவையற்ற கவலைகள் நீங்கும். நாம் ஒருவரை ஒருவர் ஒப்பிடும்போது உங்களுடைய மன அமைதியை இழந்து விடுகிறீர்கள். எனவே உங்களுக்கென்று குறித்த உங்களுடைய பயணத்தில் நீங்கள் கவனம் செலுத்தி தேவனோடு உறவாடி அவருக்குள் அமைதியை காத்து கொண்டால் தேவையில்லாத கவலைகளை நீங்கள் விலக்கி விடலாம். நான்காவது, பயம். பயம் என்பது அமைதியை பறிக்கும் ஒரு திருடன். விசுவாசம் என்பது கஷ்டங்கள் இல்லை என்று சொல்லவில்லை, மாறாக அந்த கஷ்டங்களுக்கு நடுவிலும் தேவனை நம்புவதாகும். பயமும் விசுவாசமும் ஒரே இடத்தில் இருக்க முடியாது. பயப்பட வேண்டாம் என்ற கட்டளையை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு உதவி செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வசனங்களில் தேவனுடைய பாதுகாப்பை வலியுறுத்தி நிற்கின்றது. எனவே நாம் பயத்துக்கு இடம் கொடுக்கலாகாது. வேதத்தில் பயம் என்பது பல நேரங்களில் பலவீனத்தை குறிக்கலாம். ஆனால் விசுவாசிகள் தேவனுடைய அன்பினாலும் அவருடைய பிரசன்னத்தினாலும் அந்த பயத்திலிருந்து விடுதலை பெற முடியும் என்று வேதம் போதிக்கிறது. ஒன்று யோவான் நான்கு பதினெட்டில், அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஐந்தாவது, தற்காலிக பாதுகாப்பை தேடுதல். பணம் அல்லது வெற்றியின் மூலம் பாதுகாப்பு கிடைக்கும் என்று உலகம் சொல்லும். ஆனால் பரலோக தகப்பனுக்கு முதலிடம் கொடுக்கும் போதுதான் எல்லாம் சரியான இடத்திற்கு வரும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். சங்கீதம் தொண்ணூற்றொன்று இரண்டு கூறுகிறது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறது, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். எசாயா இருபத்தி ஐந்து நான்கு, பலவான் கொடூரமாய் வீசும் பெருங்காற்று மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடன் அளிக்கிற கோட்டையும் பெருவெள்ளத்துக்கு தப்பத்தக்க அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர் என்று வேதம் எங்களுக்கு கூறி நிற்கிறது. எனவே இப்படிப்பட்ட தேவனுடைய வல்லமையான வார்த்தைகள் உங்களுக்காக கொடுக்கப்பட்டதினால் நீங்கள் தற்காலிகமான பாதுகாப்பை தேடி செல்லக்கூடாது. பணம் தற்காலிகமானது, உங்கள் வெற்றி தற்காலிகமானது, இந்த உலகம் தற்காலிகமானது, இந்த உலகத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது தற்காலிகமானது. ஆனால் பரலோக தகப்பனிடமிருந்து வருவது நிரந்தரமானது. அவர் நிரந்தரமானவர். எனவே அவர் கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மையும் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமானது. எனவே தேவன் உங்களிடம் பரிபூரணத்தை எதிர்பார்க்கவில்லை, மாறாக உங்களை அவரிடம் ஒப்படைப்பதையே எதிர்பார்க்கிறார். ஒரு சிறிய நன்றியுள்ள வார்த்தை, தேவனே, இதுவரை இவ்வண்ணமாய் எங்களை நடத்தினீர், இதுவரை என் கூட நீர் இருந்தீர், இதுவரை என்னை நீர் மன்னித்தீர், நானும் அவ்வண்ணமாய் மன்னிக்கிறேன், இதுவரை என் தேவைகளை சந்தித்தீர், இனிமேலும் சந்திப்பீர், இதுவரை என்னை தனித்தவனாய் நீர் என்னை வழிநடத்தினீர், உயர்த்தினீர், இனிமேலும் உயர்த்துவீர், இதுவரை என்னை பாதுகாத்தீர், என் குடும்பத்தை பாதுகாத்தீர், இனிமேலும் பாதுகாத்து நீர் நடத்துவீர், இதுவரை எனக்கு நிரந்தரமான அடைக்கலமாய் இருந்து என்னை தூக்கி சுமந்து வந்தீர், காத்து வந்தீர், வழிநடத்தினீர், இனிமேலும் சுமப்பீர்.
இனிமேலும் பாதுகாப்பீர், இனிமேலும் என்னை வழிநடத்துவீர் என்று நன்றியுள்ள அறிக்கை செய்யுங்கள். ஒரு மன்னிப்பு. இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த ஐந்து வகையான பழக்கங்களில் இருப்பீர்களாயிருந்தால் ஒரு விசை தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, இப்பொழுதே நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு நிமிடம் அவருடைய பிரசன்னத்தில் அவர் உங்களோடு பேசுகிறார். உங்கள் நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று, உங்கள் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்ற உணர்வோடு அவருடைய பாதத்தில் உங்களை தாழ்த்தி மனம் வருந்தி மன்னிப்பு கேளுங்கள். அப்பொழுது இரக்கத்தின் தேவன், மன்னிக்கின்ற தேவன் உங்களை மன்னித்து உங்களுக்காக தனது ஆசீர்வாத கதவுகளை திறக்கட்டும். இந்த வார்த்தைகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தட்டி எழுப்பியிருந்தால், உங்களோடு இந்த வார்த்தைகள் பேசியிருந்தால், இந்த வார்த்தைகள் உங்களைப் போல் இருக்கிற உங்கள் சகோதரர்கள், நண்பர்கள், உறவுகளும் கேட்க அவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். தேவ நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.